எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹேரில் வந்து நல்லா நரைமுடி அதிகமாக இருக்கும். ஹேரில் வந்து பார்த்திங்கன்னா நரைமுடி அதிகமாக இருக்கும். அதேமாரி உள்ளவங்களுக்கு தான் ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸு. எப்படின்னு பார்த்திங்கன்னா, அவுரி இலையும் மருதாணியும் வந்து சேர்த்து வந்து அரைச்சி ஹேரில் வந்து அப்ளை பண்ண போகிறேன். அவுரி இலையோட சாறை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ப்ளூ கலராக இருக்கும். அதேமாரி மருதாணி இலையோட சாறு வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த கலரில் இருக்கும். அது ரெண்டும் வந்து மிக்ஸ் ஆகி ஹேரில் வந்து அப்ளை பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா ஹேர் வந்து நல்லா பிளாக் ஆகும். பிளாக்காக இருக்கும், சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். ஏன்னா எனக்கு வந்து ஒரு நரைமுடி கூட இருக்காது. எதனாலன்னு பார்த்திங்கன்னா, நான் அடிக்கடி வந்து கரிசலாங்கண்ணி, மருதாணி இதெல்லாம் வந்து பறிச்சுட்டு வந்து நல்லா பேஸ்ட்டாக அடிக்கடி வந்து வாரத்துக்கு ஒரு தடவை வந்து நான் அப்ளை பண்ணி ஹேர் வாஷ் பண்ணுவேன். அதனால் எனக்கு அது இல்லை. அதேமாரி உள்ளவங்களுக்காக தான் அந்த டிப்ஸ் வந்து கொடுக்குறேன். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். கைக்கு வந்து மருதாணி போடுறதுக்காக வந்து பறிச்சுட்டு வந்தேன் வீட்டில் இருந்து. இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன் ஃப்ரிட்ஜில். இந்த எடுத்து வெளில வச்சுருக்கேன் பாருங்கள். அவுரி இலையை வந்து காய வச்சு வச்சுருக்கிறேன். இந்த இருக்குது பாருங்கள் அவுரி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்போ வந்து நான் இதேமாரி மூலிகை ஐட்டம் வந்து ஹேரில் வந்து அப்ளை பண்ணாலும் விளக்கெண்ணெய் வந்து லைட்டாக சேர்த்துக்குவேன். இது வந்து 10 ரூபா பாக்கெட்டு தான் இந்த விளக்கெண்ணெய். அதே போல் நான் வந்து அப்ளை பண்ணுறதுனால தான் எனக்கு வந்து நரைமுடியே இல்லாமல் இருக்குது. நிறைய பேருக்கு வந்து நரைமுடி இருக்கும், நிறைய பேருக்கு வந்து நரைமுடி இல்லாமல் இருக்காது. அவங்களுக்காக மட்டுமே இந்த டிப்ஸு கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஹேரும் வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா அது வந்து எல்லாமே கூலிங்கான தான் பொருள். அதை வந்து அப்ளை பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னா, அதை அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா முடி வந்து நல்லா சைனிங்காக இருக்கும். முடி வந்து ஒரு மாதிரியாக வந்து அரிக்கிற மாதிரி இருக்கும், திகு திகுன்னு எரியிற மாதிரி இருக்கும் வெயில் டைங்கிறனால. இதை வந்து அப்ளை பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா முடி வந்து நல்லா சைனிங்காகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். நிறைய முடி பிரச்சனையும் இருக்காது. இது தலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கூலிங்காக இருக்கும். வெறும் மருதாணி எடுத்து சேர்த்துக்கிறேன். உங்கள் ஹேருக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு வந்து எடுத்துங்க. அவுரி இலையும் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து விளக்கெண்ணையும் வந்து சேர்த்துக்கலாம். இலையையும் மருதாணியும் அவுரி இலையும் சேர்த்து வந்து அரைச்சிட்டேன். இதில் வந்து விளக்கெண்ணெய் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு. தனியாக வந்து சேர்க்குறப்ப பார்த்திங்கன்னா இந்த விளக்கெண்ணெய் மட்டும் தனியாக வந்து அப்ளை பண்ணிங்கன்னா இந்த ஹேர்லாம் வந்து ஒரு மாதிரி பிசு பிசுப்பாக இருக்கும். முடி வந்து அப்படியே ரொம்ப ட்ரையாக அப்படியே இழுக்கிற மாதிரி இருக்கும். மருதாணி அவுரி இது ரெண்டையும் சேர்த்து அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா. இந்த பேஸ்ட்டோட வந்து விளக்கெண்ணையும் வந்து சேர்த்து அப்ளை பண்ணோம்னா நல்லா சைனிங்காக இருக்கும், நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ட்ரையாக இழுக்காது ஹேரை.
என் முடிக்கு தகுந்த மாதிரி வந்து நான் வந்து விளக்கெண்ணெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு நான் வந்து சில நேரத்தில் ஒரு பாக்கெட்டு கூட நான் அப்படியே வந்து அப்ளை பண்ணுவேன். ஏன்னா இதில் வந்து இது வந்து ஓவர் கூலிங், அதனால் வந்து அவுரி இலையும் சேர்த்துருக்குறேன், மருதாணியும் சேர்த்துக்கிறதுனால வந்து ஒரு அரை பாக்கெட்டு மட்டும் நான் சேர்த்துக்கிட்டேன். இது ரெண்டையும் சேர்த்து இந்த விளக்கெண்ணையும் சேர்த்து இன்னொரு வாட்டி நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலாம். டிப்ஸ் ரெடி ஆகிட்டு வாங்க இப்போ வந்து ஹேரில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். முடியல வந்து எண்ணெய் இல்லாதப்போ வந்து நான் ஹேர் வாஷ் பண்ண மாட்டேன், ஹேர் டிப்ஸும் போட மாட்டேன். ஏன்னா வந்து ரொம்ப ஒரு மாதிரியா முடியெல்லாம் கட் ஆகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஹேரில் வந்து நல்லா வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிக்கணும், தேங்காய் எண்ணெய். நீங்கள் எப்போதும் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதே பண்ணுவீங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா மண்ணெய் மாமி ஹேர் ஆயில் தான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அவுரி இலையும் மருதாணியும் வந்து விளக்கெண்ணெய் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து ஹேரில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஹேரில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். மருதாணி, அவுரி, விளக்கெண்ணெய் இதை மூணையும் வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுட்டோம். இது வந்து நான் இப்போ ஹேரில் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். நல்லா இந்த வேர் பகுதியில், முடி வேர் பகுதியில் வந்து நல்லா வந்து அப்ளை பண்ணணும். ஏன்னா இது வெயில் டைமாக இருக்குது, அதனால் வந்து இந்த விளக்கெண்ணெய்லாம் வந்து என் உடம்புக்கு வந்து செட் ஆகும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா உடம்பு வந்து ஓவர் கூலிங்காக இருந்ததுன்னா வந்து வீசிங் ப்ராப்ளம் வரும். கண்டிப்பாக அவங்க வந்து யூஸ் பண்ண வேண்டாம். அதேமாரி உள்ள நீங்கள் வந்து அவுரி இலையையும் மருதாணியும் வந்து கொஞ்சம் லைட்டாக காய வச்சு பொடியாக கூட உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை கூட வந்து லைட்டாக அப்ளை பண்ணி ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு வந்து ஹேர் வாஷ் பண்ணிங்க. இது வந்து இதே போல் வந்து வீசிங் ப்ராப்ளம் உள்ள நீங்கள் வந்து ஃபுல்லாக ஓவர் கூலிங்காக வந்து அப்படியே வந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உடம்புக்கு வந்து செட் ஆகாது. ஹேரில் வந்து எண்ணெயை வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த ஹேர் பேக் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு முடி வந்து உதிராது, கட் ஆகாது, தடவுறதுக்கும் நல்லா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. விளக்கெண்ணெய் இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க வந்து கத்தாழை கூட இது கூட வந்து கலந்துக்கலாம். அதுவும் நல்லா வந்து ஷைனிங்காக நல்லாயிருக்கும். யாரும் ட்ரை பண்ணாதவங்க நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ரிசல்ட்டு தரும், சூப்பராக இருக்கும் முடி. வாரத்துக்கு ஒரு தடவை வந்து இதை யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து முடி வந்து நல்லா நரை முடி இல்லாமல் வந்து நல்லா ரிசல்ட்டு கொடுக்கும்.
அப்புறம் இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதை வந்து கைக்கும் அரைச்சி போட்டுக்கலாம். ஒரு பக்கம் கூட விடாமல் நல்லா வந்து அப்ளை பண்ணிட்டு பாருங்க. நான் ஐஸ் தண்ணி எடுத்து தலையில் ஊற்றினா அப்படியே கூலிங்காக ஒரு மாதிரியாக இருக்கும் பாருங்க. அதேமாரி ஒரு ஃபீல் கிடைக்கிது எனக்கு. சூப்பராக இருக்குது. தயவுசெய்து சொல்கிறேன், கண்டிப்பாக வந்து உடம்புக்கு வந்து வீசிங் ப்ராப்ளம் உள்ள நீங்கள் இது ஒத்துக்காது, ஓவர் கூலிங் ஒத்துக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணாதீங்க. எனக்கு வந்து எல்லாமே என் உடம்புக்கு ஒத்துக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் மட்டும் வந்து இதை யூஸ் பண்ணுங்கள், நல்லா ரிசல்ட்டு கொடுக்கும். ஏன்னா வந்து நான் சேர்த்துக்கிறது அனைத்துமே வந்து ஓவர் கூலிங் உள்ளது தான். இங்கே பாருங்கள், தடவுனதுமே அப்படியே ஒரு மாதிரி ஜில் ஜில்னு ஓடுது, நல்லாயிருக்கு. ஆஃப் அன் ஹவர் வந்து நல்லா அந்த வேர் பகுதியிலலாம் வந்து அந்த சாறு வந்து நல்லா சேர்ந்த பிறகு நல்லா கொஞ்சம் ஒரு மாதிரியாக ட்ரை ஆகி வந்துடும். அதுக்கப்புறம் வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா ட்ரையாக காஞ்சி வந்துட்டு பாருங்கள். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகிட்டு இப்போ வந்து ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் இதை ஹேர் பேக் வந்து அப்ளை பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்து நான் மருதாணி வந்து போட்டுக்கிட்டேன். இதையும் வந்து வாஷ் பண்ணிடலாம். இப்போ வந்து ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வந்து என்னோடய ஹேர் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து முடியை வந்து நல்லா வெயிலில் காய வச்சுக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் வந்து தலை குளிச்சுட்டு அப்படியே வீட்டுக்குள்ளேயே இருந்தீங்கன்னா வெயிலில் காமிக்காமல் தலைவலி வந்துடும், ரொம்ப வந்து உடம்புக்கு ஏதாச்சும் பண்ணிவிடும். ஓவர் கூலிங்கான எல்லாமே வந்து ஓவர் கூலிங். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வெயிலில் காய வைக்கிறது தான் நல்லது தலைமுடியை. இப்போ வந்து வெயிலில் தான் காய வச்சுக்கிட்டு இருக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மருதாணி வந்து இந்த ஹேருக்கு அப்ளை பண்ணுறப்பே பார்த்திங்கன்னா நான் தனியாக கவரில் வச்சுருந்தேன். கொஞ்சமாக போட்டு அரைச்சி அதே டயத்தில் வந்து கையில் அப்ளை பண்ணியிருந்தா சூப்பராக சவந்திருக்கு பாருங்கள். முடி வந்து நல்லா ஒரு 10 நிமிஷம் வந்து வெயிலில் காயட்டும். காய்ஞ்ச பிறகு வந்து நல்லா சிக்கு உடச்சிக்கிட்டு காமிக்கிறேன். பாருங்க, நல்லா வெயிலில் வந்து காய வச்சுட்டு முடிய நல்லா சிக்கு உடச்சிக்கலாம். இந்த சீப்பில் வந்து சிக்கு உடச்சிங்க. இதே போல் சீப்பில் பெரிய பல் உள்ளதில் இதே போல் சீப்பில் வந்து சிக்கு உடச்சிங்கன்னா முடி வந்து ரெண்டு ரெண்டாக கட்டாகும், முடியும் உதிரும். இப்போ வந்து இந்த சீப்பில் வந்து நல்லா சிக்கு உடச்சிக்கலாம். பாருங்க, ஒரு பக்கம் வந்து சிக்கு உடச்சிட்டேன். என் முடியை பார்த்தாலுமே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சைனிங்காக இருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள், ரெண்டு பக்கமே வந்து முடி வந்து சிக்கு உடச்சிட்டேன். ஒரு நரை முடி கூட என் தலையில் இருக்காது. அதே மாதிரி இந்த சைடும் பாருங்கள்.
ஹேர் பேக் வந்து அப்ளை பண்ணி நல்லா ஹேர் வந்து வெயிலில் காய வச்சு நல்லா முடியை வந்து சிக்க உடச்சிட்டேன். முடி வந்து எவ்வளோ சூப்பராக சைனிங்காக நல்லாயிருக்கு பாருங்கள். முடியும் வந்து நரை முடியெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து நல்லா பிளாக் ஆகும். அதுக்காக மட்டுமே இந்த ஹேர் டிப்ஸு. முடி வந்து நல்லாவும் வளரும். இது வந்து நம்ம சேர்த்துக்கிறது எல்லாமே வந்து ரொம்ப கூலிங்கான பொருள் தான். இந்த வெயில் டயத்துக்கு வந்து யூஸ் பண்ணுறப்ப வந்து முடி வந்து கட் ஆகாது. நான் இந்த ஹேர் பேக் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணிங்கன்னா முடி வந்து நல்லா சைனிங்காக இருக்கும். நிறைய முடி வந்து கண்டிப்பாக வெள்ளை முடி உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸு. கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு தடவை வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு எனக்கு முடி வந்து கருப்பாகலக்கா அப்படின்னு சொல்லக்கூடாது. கண்டிப்பாக வந்து கண்டினியூவாக நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப வந்து டோட்டலாக வந்து எல்லாம் சேஞ்ச் ஆகி சூப்பராக வந்து உங்களுக்கு கருமையான முடி இதே போல் சூப்பராக கருப்பான முடி வந்துடும். டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.